ஏங்க லைக் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? 90% எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் நடக்க மாட்டேங்குதுங்க. இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவரோட ஊர் அந்த Koomapatti அப்படின்ற அந்த ஊர் பற்றி குளிக்கக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அன்றைக்கி போகணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் அங்கே குளிக்கிறதுக்கு அப்படிங்கிறது கவர்மெண்ட் பெர்மிஷன் இல்லை. அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். லீகல் அட்வைஸ் தெரியாமல் அங்கே போய் குளிச்சிடாதீங்க. அங்கே வந்து நிறைய அணில் இருக்குமா, நிறைய டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்குமே ஜெயில் இருக்குது, நிறைய ஃபைன்ஸ் இருக்குது. இவரோட வீடியோஸ் பற்றி பார்க்கும்போது இவர் வந்து அந்த இவரோட ஃபேமிலி வந்து ஒரு மிடில் கிளாஸ், பெருசாக படிக்கல, படிச்சது ட்ராப் அவுட் ஆயிருக்காரு. இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கே வெளியூர் கூட்டிகிட்டு போகாதனால இவர் வந்து இவர் ஊரையே வந்து பிரபலப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நிறைய பிரபலங்கள் இருக்குது. நீங்கள் வந்து மார்கன் அப்படின்ற படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா விஜய் ஆண்டனி படத்தில் சித்தர் கோயில் அப்படின்ற ஒரு ஊரையும் கிணத்துல இருந்து குளிக்கிற அந்த தண்ணியை பற்றி பார்ப்போம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much for வாட்சிங் this shorts.
நீங்க சேனல் பாத்தீங்களா இல்லையாங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, VJAAI subscribe பண்ணுங்க, VJAAI 360 subscribe பண்ணுங்க. ஏங்க?